என்னை பெற்றெடுத்த இந்த தாய் மண்ணை வணங்குகிறேன். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, எனக்கு இந்த தாய் மண்ணில் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு கொடுத்த புரட்சி தமிழர் ஐயா edapadiyar இன் பாதம் பணிந்து வணங்கி, இங்கு தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எனது மாமா, வடக்கு மாவட்ட கழக செயலாளர் கடம்பூர் ராஜு அண்ணாச்சி, அண்ணன் சீனாத்தான செல்லப்பாண்டியன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் அண்ணன் சீனாத்தான செல்லப்பாண்டியன் அவர்கள் ஆகியோர் அவர்களையும் வணங்கி, அண்ணன் சின்னத்தான சின்னத்துறை அண்ணன் அவர்களையும் வணங்கி,
முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு கழக அமைப்பு
நான் நன்றியோடு அதிமுக கட்சிக்கு நன்றியோடு விசுவாசத்தோடு இந்த மக்களுக்கு பணியாற்ற இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறேன்.
முக்கியமா என்ன கொள்கையை வச்சு நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணீங்க?
அதாவது கழக பொதுச் செயலாளர் அவர்கள் குடும்பத்தில் ஒருவராக, ஒவ்வொரு வீட்டிலும் தலைவனாக, தாயாக, தந்தையாக, சகோதரனாக, போதைப் பொருள் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பசங்களும் கெட்டி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த தீய சக்திகளை விரட்டுவதற்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆளுங்கட்சி திமுக கஞ்சா போதைப் பொருள்லாம் வச்சு வித்து இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதை தடுப்பதற்கு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அரும்பாடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த வெள்ள பாதிப்பு, தூத்துக்குடியில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட காலத்தில் முதல்வர் அவர்கள் கூட்டணி கட்சிக்காக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு டெல்லி சென்று விட்டார்கள். பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ரத்தத்தில் பாசம் இருந்தாதான், அக்கறை இருந்தாதான், தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஒரு அக்கறை இருந்தாதான் எடுத்த உடனே, அதாவது யாருமே வீட்டை விட்டு வெளியில வர முடியாத டயத்துக்குள்ள அவர் chennai யில இருந்து இங்க முதல் முதல்ல மக்களை சந்திக்கிறதுக்கு வந்துட்டாங்க. இப்படி தமிழ்நாட்டில் மக்கள் மீது அக்கறை உள்ள ஒவ்வொரு குடும்பத்தின் மீது ஒவ்வொரு பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளாக, தன் சகோதரனாக அவங்க பாவிச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அக்கறை உள்ளவர்.
அவரோட பேர ஆதரவோட, அவரோட ஆசையில இங்க மாவட்ட செயலாளர்கள் எனது மாமா அண்ணன் கடம்பூர் ராஜு அண்ணன் செயலாளர்கள் அவர்கள், சீனாத்தான செல்லப்பாண்டியன் அவர்கள், சின்னத்துறண்ண எங்களோட தயவுல சிறப்பாக பணியாற்றி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளராக இருந்தாலும் சரிதான், அவங்கள டெபாசிட் இழக்க வச்சு 3 லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதுதான் எங்களோட இலக்கு.
இல்லை, மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சி, மிகப்பெரிய பிரபலமான ஒரு இவங்களை நீங்கள் கேண்டிடேட்டை எதிர்த்து நிற்கீங்க. உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
என்ன ப்ராப்ளம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவங்க வந்து மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை. அதாவது விருந்தாளியாகவும் விழாவுக்கு விருந்தாளியாக வந்துட்டு போனதுதான் மிச்சம். எந்த ஒரு பணியும் ஒன்றும் சிறப்பாக செய்யலை. இப்போ தாமிரபரணி ஆறு வந்து ஒரு மழை காலத்தில் கேரளாவில் பெய்யக்கூடிய மழை வந்து மணிமுத்தாறு பாபநாசம் இந்த வழியாக வந்து கடலில் கிடக்கிறதுக்கு வழி இந்த வழியாக தான் இருக்குது. அப்போ மழை காலத்தில் வெள்ளம் வரும், அதை எப்படி பாதையை சரி பண்ணணும், கரைகள் உடைந்துடக்கூடாது அப்படின்லாம் அக்கறை கிடையாது. அவங்களுக்கு விழாவில் வந்து கலந்துக்கிட்டு விருந்தாளியாக இருக்கணும், அதுதான் அவங்களோட அந்த கடந்த 5 வருடத்தில் அந்த எதிர் வேட்பாளர் இதைத்தான் செஞ்சாங்க. வேற மக்கள் பணியெல்லாம் எதுவும் செய்யலை. நான் வந்து மண்ணில் மைந்தன், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவும் எனக்கு தெரியும். தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருவும் தெரியும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களோட பிரச்சனைகள் தெரியும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ பனை தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்க வந்து என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அவங்க ஒரு நாளைக்கு 2 வேளை பணம் ஏறணும், குடிசையில் வாழணும், இப்படி அவங்களுக்கு ரொம்ப அவங்க வாழ்க்கையை நம்ம நினச்சி பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழை விவசாயிகள் இப்போ தாமிரபரணி ஆற்றங்கரையில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வாழை விவசாயம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் வருஷத்துக்கு ஒருக்கா வெள்ளம் உள்ள வந்து அழிச்சிட்டு போயிட்டுனா அந்த வாழை விவசாயிகளோட வாழ்வாதாரம் என்ன ஆகும்? அப்போ இதை பற்றி தெரிந்த மண்ணின் மைந்தனுக்கு தான் அந்த குறையை தீர்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உப்பளம், இந்த வைப்பாறு ஆற்றுல வெள்ளம் வந்து உள்ள கரை சரியில்லாமல் உள்ள தண்ணி வந்துட்டுன்னா உப்பளம் அந்த பகுதியில் வந்து அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு கோரமல்ல வரைக்கும் குளம்லாம் உடைஞ்சு ஊருக்குள்ளே தூத்துக்குடி உள்ள ஊருக்குள்ளெல்லாம் வீட்டுகள்லாம் வந்து வெள்ளம் வந்து உப்பளத்தெல்லாம் அழிச்சிருது. அப்போ வருஷத்துக்கு ஒருக்கா 3 மாதம் 4 மாதங்கள் அந்த திருப்பி நஷ்டம் ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் அந்த திருப்பி நிலத்தை உப்பளமாக மாற்றுறதுக்கு அரும்பாடுபட வேண்டியது இருக்குது. எப்படி மீனவர்கள், இப்போ மீனவர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது இலங்கை கடற்படையினால ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களுக்கு வந்து மீன்பிடி தொழிலை செய்ய முடியாத நிலைமைகள் ஏற்படுகிறது. அங்கே ஒன்றும் பெரிய அளவில் அவங்களுக்கு வருமானம் கிடையாது. அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது விதமாக எனக்கு வாய்ப்பளித்தா நான் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் பெரும் போராடி இலங்கை கடற்படையிடமிருந்து எந்த ஒரு போராட்டம் நடத்தி அவங்க வாழ்வாதாரத்தை வெற்றி பெற வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது தான் என்னோட உறுதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.